வேலும் மயிலும் துணை. திருமாந்துறை திருப்புகழ். ஆங்கு குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தல சிந்தை தடுமாறி. ஆங்கு குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தல சிந்தை தடுமாறி. ஆண்டுல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஆண்டுல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஆங்கு குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி. ஆண்டுல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கடையோடே. ஓங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போமுன். ஓங்கு இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வு அழிந்து உயிர் போமுன். ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஓங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போமுன். ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையமுயர்ந்த தீம்புணமிருந்த வேந்திழை இன்ப மணவாளா. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் எஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் எஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் எஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே.
மாங்கனியும் உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடாம். மாங்கனியும் உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வலை நாடாம். மாந்தர் தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்தர் தவரும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே. ஆங்கு குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆந்துல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஓங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வு அழிந்து உயிர் போமுன் ஓங்குமயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனியுடைந்து தங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வலை நாடாம். மாங்கனியும் உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடாம். மாந்தர் அவரும்ப கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்தர் தவரும்ப கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. திருமாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே.